ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டைம் ஸ்கிப் முன்னாடி நம்ம நாருட்டோ பிசுக்கி ஓட்சுசுக்கியை பேரியன் மோடு யூஸ் பண்ணி தோக்கடிச்சிருப்பாரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம குரமாவும் இறந்துருக்கும். ஆனால் பொருட்டோ டூ ப்ளூ வெக்ஸ், அதாவது எட்டாவது சாப்டரில் ஜூரா கொனாக்குள்ள என்டர் ஆனதுக்கப்புறம் ஹிமாவரியை பார்த்து உனக்குள்ள ஏதோ ஒரு டெயில் பீஸ் சாக்கரா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அதோட அந்த எட்டாவது சாப்டர் முடிச்சிருப்பாங்க. இந்த சாப்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஹிமாவரி உடம்புக்குள்ள சிகாகோ தான் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ரூமர்ஸ் கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற பேர் நம்ம கிஷிமோட்டோ என்ன பண்ணியிருக்காருன்னா, ஹிமாவாரி உடம்புக்குள்ள இருக்கிறது சிகாகோக்குள்ள அது நம்ம குரமாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமா guys, Kurama is back. ஆனா இது நம்ம நருட்டோ உடம்புக்குள்ள இருந்த குரமாவா இல்ல வேற குரமாங்கிறது பெரிய டவுட். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா மீனாட்டோ வந்து ஆஃப் குரமாவை தான் நம்ம நருட்டோ உடம்புக்குள்ள சீல் பண்ணியிருப்பாரு, மீதி குரமாவை அவரோட உடம்புக்குள்ள சீல் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த இன்னன் யாங்குன்னு ரெண்டு குரமாவும் சேர்ந்து தான் இப்போ ஹிமாவரி உடம்புக்குள்ள இருக்குதாங்கிறது பெரிய டவுட்டா இருக்கு. சரி ப்ரோ, எப்படி ப்ரோ குராமா வந்து நம்ம ஹிமாவரி உடம்புக்குள்ள இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, என்னோட தியரி படி, அதாவது நம்ம நருட்டோட பொண்ணு தான் ஹிமாவரி, அதனால கூட நம்ம குராமா வந்து ஹிமாவரி உடம்புக்குள்ள இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம ஹிமாவரி பார்த்தீங்கன்னா உசுமாக்கி கிளான், உசுமாக்கி கிளானால ஈஸியாக டெயில் பீஸ்டா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் இதில் ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது, நாருட்டோ ஷிப்புடனில் ஒருத்தரோட உடம்புக்குள்ள குராமாவை சீல் பண்ணி தான் நைன் டெயில் ஜிஞ்சுரிக்கே ஆக முடியும். ஆனால் நம்ம ஹிமாவரியை பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல் பண்ணாமலே அவங்களால நைன் டெயில் ஜிஞ்சுரிக்கே ஆக முடிஞ்சுது. அதான் எப்படின்னு தெரியல. ஸோ இதுக்கான விளக்கத்தை ஃபியூச்சரில் வரப்போகிற சாப்டர்ல தான் கைஸ் நம்மளால பார்க்க முடியும். இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா கைஸ், கடைசியாக நம்ம குராமாவை குட்டியாக எப்போ பார்த்தோம்னா ஃபோர்த்து கிரேட் நிஞ்சா வரப்போ ஹகரோமோ ஒச்சுசுக்கி கூட இருக்கும்போது தான் நம்ம குராமா குட்டியாக காமிச்சிருப்பாங்க, அதாவது கியூட்டு குராமாவாக காமிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா பொர்ட்டோ டூ ப்ளூ வெக்ஸில், அதாவது ஹீமா ஒரு உடம்புக்குள்ள இருக்கும்போது தான் குராமா குட்டி அழகாக இருக்கிறதுன்னு காமிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கியூட்டு குராமான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை போல இன்ட்ரெஸ்டிங்கான அனிமே கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.